தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வசனங்கள் 24 முதல் 33 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: சீடர் குருவை விட பெரியவர் அல்ல, பணியாளரும் தம் தலைவரை விட பெரியவர் அல்ல. சீடர் தம் குருவை போல் ஆகட்டும், பணியாளர் தம் தலைவரை போல் ஆகட்டும். அதுவே போதும். வீட்டுத் தலைவரையே பெயல்செபூல் என அழைப்பவர்கள் வீட்டாரை பற்றி இன்னும் தரக்குறைவாக பேச மாட்டார்களா? எனவே அவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஏனெனில் வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறிய முடியாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. நான் உங்களுக்கு இருளில் சொல்வதை நீங்கள் ஒளியில் கூறுங்கள். காதோடு காதாய் கேட்பதை வீட்டின் மேல் தளத்திலிருந்து அறிவியுங்கள். ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். காசுக்கு 2 சிட்டுக்குருவிகள் விற்பதில்லையா? எனினும் அவற்றுள் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. உங்கள் தலைமுடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள். எனவே அஞ்சாதிருங்கள். மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையின் முன்னிலையில் நானும் ஏற்றுக்கொள்வேன். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் எவரையும் விண்ணுலகில் இருக்கிற என் தந்தையின் முன்னிலையில் நானும் மறுதலிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 14ஆம் வாரம் ஜூலை 13ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறார். ஒன்று என்னது? சீடர் வந்து குருவை விட சின்ன ஆள் தான். அதே மாதிரி பணியாளரும் தலைவரை விட சின்னவன் தான். ஆனால் அவங்க பெரியவங்களாக மாறலாம். ஓகேங்களா? அதாவது சீடர் வந்து குருவாக மாறலாம், பணியாளரும் தலைவராக மாறலாம். ஓகேங்களா? ஆனால் இந்த உலகம் வந்து என்ன பண்ணுதான், ஒரு குடும்பத்தில் இருக்கிற தலைவரையே கெட்டவன் சொல்லிருச்சுன்னா அந்த குடும்பத்தையும் என்னன்னு தான் சொல்லுவாங்க, கெட்ட குடும்பம் தானே பேசுவாங்க. குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஹெட்டையே தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா உள்ளார இருக்க ஒவ்வொரு ஆளுங்களையும் என்ன சொல்லுவாங்க, தப்பாக தான் பேசுவாங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம கிறிஸ்துவ மதத்தில் இருக்கும்போது நம்மளை பயமுறுத்துறதுக்கோ இல்லை நம்மளை யோசிக்க வைக்கிறதுக்கோ நம்மளை குழப்பமடைய செய்யறதுக்கோ என்ன செய்கிறாங்க, ஏசப்பாவே அப்படி இப்படி இப்படின்ட்டு நம்மளை பயமுறுத்தி நம்மளை குழப்பி விடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது? குழம்பிடக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா நீங்களே நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏசப்பா அப்படி சொன்னார், இப்படி பண்ணார், அப்படி இப்படிலாம் சொல்லுவானுங்க சில பேர்லாம். அதை கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது? குழம்பக்கூடாது. நாம் மறுதளிச்சோம்னா ஏசப்பா என்ன சொல்கிறாரு பாருங்க, விண்ணுலகில் நானும் உங்களை மறுதளிச்சிருவேன்டா அப்படின்ட்டாரு. ஓகேங்களா? ஸோ ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம இவ்வளோ வருடங்கள் இத்தனை ஆண்டு காலமாக நம்ம பின்பற்றி வர விஷயத்த எவனோ ஒரு முட்டாள் நமக்கு தெரியாத விஷயத்தினால நம்மள்கிட்ட சொல்லும்போது நாம் சில நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது மாதிரி ஆயிடுறோம். ஸோ அந்த சிந்தனை கொடுக்குற டைமில் அவங்க அக்செப்டன்ஸ் மாதிரி நினச்சிக்குவாங்க. புரியுதுங்களா? அதனால் யார் என்ன பேசினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே போய் உங்கள் சர்ச்சில் இருக்கிற ஃபாதர்கிட்டையோ இல்லை சாமியாருக்கு படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்டே சொல்லுங்கள். அவங்க சூப்பராக ஒரு பதில் சொல்லுவாங்க. அதை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்டாங்களே ஒருத்தன், அவன்கிட்ட சொல்லி விடுங்க, டேய் இதாண்டா பதில், நான் வேணால் எனக்கு தெரியாமல் இருக்கும், ஆனால் எனக்கு கடவுள் காட்டின வழியாக தான் நடந்துகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பதில் சரியான பதில் எடுத்து கொடுங்க. அவன் என்ன கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் நம்பிடக்கூடாது. அதுக்குரிய பதிலை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட போய் எடுத்துரைங்க. ஓகேங்களா? ஏன்னா இது எனக்கு நிறையா தடவை நடந்திருக்கு. ஸோ அந்த டைமில் எனக்கு பதில் சொல்ல முடியாத நிலைமையெல்லாம் இருந்திருக்குது. அப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம பைபிள் படிக்கிறது, நிறைய தியானங்கள் அட்டன் பண்ணுறது, அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்களை போய் எடுத்துரைக்கும் போது நமக்கு பெருமையாக இருக்குது. ஓகேங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.